உம் இந்த பிரிவில் இத்தனை பேர், அங்கால அத்தனை பேர். எப்படி பார்த்தாலும் ஓட்டு விழும் விழும் விழத்தானே வேணும். நாங்கள் நல்லா தானே செய்திருக்கிறோம். லோன் யாராவது வந்தா கேட்டா நல்லா தான் இருக்கு. ஆ அங்க ஒருத்தி வாரா. ஆ ஹாய் ஹாய், மறக்காமல போட்டுடுங்கோ. ஓ சரி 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 சரி. என்ன திரும்பியும் பார்க்காம போறாள் வாரதோன்னு கேட்க. சரி போகட்டும், எனக்கும் ஒரு இடத்துல இருக்கவும் இயலாதாம். ஐயோ இப்ப எத்தனை மணி? இப்பதான் பத்து மணி ஆயிருக்கு. பத்து மணி இப்படியும் மூன்று நாலு அஞ்சு மணிக்குள்ள போடுவாங்களானே. மணி அடிக்குது, கோயில் மணி அடிக்குது, எப்படியும் போடுவாங்க. ஆனால் ஆட்கள் ஒரு தரம் போற மாதிரி காணல. எங்க காண இல்ல. எதுக்கும் நான் ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த முறை யாருக்கு போடுறேன்னு தெரியல. போவோம், போய் யாருக்குன்னாலும் போட்டுட்டு வருவோம். சரி போவோம், போயிட்டு வா.
போய் பார்ப்பேன். பள்ளிக்கூடத்தருகே எத்தனை பேர் போகுதுகளோ தெரியாது. அப்ப என்னடாப்பா பன்னெண்டு மணி ஆச்சுது, இன்னும் ஆக்களை காணும். காசு கீசு ஏதாவது கொடுக்கணுமோ? அதெல்லாம் வசதி இல்லையப்பா, என்ன செய்யறது? ஆ போடுங்க போடுங்க. சரி சரி. போடுறான் போடாது என்ன தெரியல, யாருக்கு போடுறாங்க தெரியல. வெளியில நின்றாலும் இது நினைப்பாங்க. சரி தம்பி போவான், தம்பியை கேட்பான். தம்பி தான் போனவன் வாரானோ தெரியலப்பா. வாரன் வாரன் வாரன். வரட்டும் வரட்டும் வரட்டும். என்னடா தம்பி, வா தம்பி, இங்க வா, இங்க வா வேண்டா, இங்க வா வேண்டா, அவருக்கு இங்க வா, இங்க வா வேன் வா வேன் தம்பி வா பெண் வா வா
ஆ என்னக்கா சொல்லுங்க. என்னக்கா நான் பாட்டுக்கு போவோம்னு பார்த்தா இந்த மனுஷி கண்டுட்டது என்ன கேட்க போறியா, நான் போட்டேன்னு சொல்லி விடுவோம். ஆ அக்கா சொல்லுங்க.
வா வேன் தம்பி, அங்க இருந்து கதைப்பேன்.
என்னக்கா கேட்கணும் எனக்கு.
ஓ
சரி வாங்க வாங்க.
அக்கா அப்ப என்ன இன்றைக்கு அந்த மாதிரி உங்களுக்கு தான் எல்லா ஓட்டும் போட அப்படித்தான் கதைக்கிறாங்க.
உண்மையாடா தம்பியா? ஐயோ அப்படி போட்டா நல்லா தான். சரி சரி, நீ யாருக்கு போட்ட? நீ
உங்களுக்கு தானே அக்கா போட்டேன்.
என்ன நான் நம்புறது? இப்படிதான் எல்லாரும் சொல்லி கொண்டு போய் நான் என்ன நம்புறது?
பா இத்தனை வருஷமா உங்களோட கட்சி தெரியாம இருக்குது, உங்களுக்கு தான் போட்டேன் நாங்க.
உண்மையா தம்பி?
உண்மையா தான் போட்டேன்.
அப்ப சரி சரி, ஏன் போட்ட நீ தானே? என்ன சின்னத்துக்கு போட்ட நீ?
ஓகே, நீங்கள் இப்படி நெடுக எப்படி கேட்குறீங்கன்னு தான் நான் இங்க பாருங்க போட்ட வாக்குச்சீட்டையே கொண்டு வந்திருக்கிறேன்.
போட்டா சரி.
என்னக்கா தலையில இங்க பாருங்க, ஏன் தலையில கையை வைக்கிறீங்க? என்ன இருந்தது? ஒவ்வொரு இப்ப பத்து வருஷமா நான் இப்படித்தானே போட்டு கொண்டிருக்கிறேன்.
உண்மையா நீ எந்த இடம் தம்பி? இந்த இடம் தானே?
நாங்க மந்தியேதான்.
அந்தியே தானே? ஏன் இதை தூக்கி கொண்டு வந்தது
இதையோ அப்பா இதே போடு போட்டுட்டு புக்கைக்க வச்சு கொண்டு வரானே.
நீ எல்லாம் இருந்து என்னத்துக்கு பெரிய யோசனை? ஓடு ஓடு ஓடி போ, ஓடு ஓடு ஓடு. ஆ இந்த ஒருத்தன் வாரான். அண்ணே
ஆ சொல்லுங்க அக்கா.
ஆ இந்த மாதிரி election எல்லாம் எப்படி போகுது?
election என்ன உங்களுக்கு தான் போடணும், வேற யாருக்கு போடுறது?
நான் அப்படி சொல்ல சும்மா சொல்லக்கூடாது, நான் அப்படி சொல்லவே இல்லை.
அப்ப
எனக்கு யாருக்குன்னா போட்டி ஒன்று தான் கேக்குது.
ஓ போட்டாச்சு, நாங்க உங்களுக்கு தானே போடுறது, வளமையா போடுறது தானே.
அப்படி சரி சரி சரி. அப்ப ஆக்கள்லாம் பரவாயில்ல, சிலமெல்லாம் வருது அங்க. ஒரு தினம் விட்டு இருக்க ரெண்டு தம்பி ஒரு ஆள நீந்து பாக்குறான் இருக்கிறானே அங்க.
ஓ ஓ ஓ இருக்கிறான்.
ஆ சரி சரி சரி. அப்ப கிடைக்குமன்றா தம்பி?
சரி, சத்தியமா உங்களுக்கு தானேக்கா போட்டேன்.
சத்தியமா எனக்கு தானேடா போட்ட நீ? அப்ப அதுல ஒருத்தன் அந்த முடக்குள்ள நிக்கிறானே, அவனோட இது காய்ச்சி கொண்டு நான் பார்த்தேன். நான்
ஓ அவனுக்கும் போட்டேனா உங்களுக்கும் போட்டேன்.
அது எப்படி
அவன்கிட்ட வாங்கின காசுக்கு அவன் சின்னத்துக்கு ஒரு குத்து, உங்கள்கிட்ட வாங்கின காசுக்கு உங்களோட சின்னத்துல ஒரு குத்து.
மொத்தத்துல நீ போட்ட இதே வந்து செல்லுபடியேற்றது.
உண்மையாவே
ஒருத்தருக்கு தான் போடணும்னு தெரியாது. எத்தனை வருஷம் நீ படிச்ச எத்தனை வருஷம்?
இது பத்து வருஷமா அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறேன்.
அப்ப எல்லாருக்கும் இதே சொல்றேன்.
சரி அக்கா, நேரம் போதும், நான் போயிட்டு வா.
டேய் டேய் உங்களை மாதிரி ஆட்கள் இருக்க வேண்டும் மேடம். இந்த நாட்டுல ஒண்ணுமே சரி வராது. அப்ப சரி வரவா? சரி வராது. கோதாரி விழுந்த சனம் முக்காவாசி இப்படியே செய்தாள். அரைவாசி வீட்டுல இருக்குது. நான் என்னத்துக்கு போடணும், போட்டு என்ன பிரியோசனம் என்று ஒரு சனம். கொஞ்சம் இப்படி போட்டுட்டு ஒன்று வந்து தூக்கி கொண்டு வந்து காட்டுதா. அஞ்சு பேர் நம்ப மாட்டேன்னு நான் இதைத்தான் கொண்டு வந்தானு போட்டையே கொண்டு வந்து காட்டுது. அடுத்தது சொல்லுது உனக்கும் குத்து அவனுக்கும் குத்துன்னு சொல்லுது. இப்படி போனால் நாடு எங்க போறது? ஐயோ ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் இதுகள்ட்ட இருந்து எப்படித்தானோ இந்த நாட்டை காப்பாத்துறது எனக்கு தெரியலடா சாமி.